கிருஷ்ணர் கால் போடுறதுக்கு நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஈஸியான மெத்தடில் நான் சொல்லித்தரேன். ஒரு டீஸ்பூன் போல் அரிசி மாவு, அதே ஒரு டீஸ்பூன் போல் மைதா மாவு, இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தம் கொடுத்து கரைச்சிக்கோங்க. எடுத்து பார்த்தா இந்த மாதிரி ட்ராப் ட்ராப்பாக விழணும். அதுக்கப்புறம் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே கீழே விழக்கூடாது. இப்போ ரெண்டு கையையும் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மேலேருந்து இப்படி அமுக்கி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். கொஞ்சம் கூட கீழே விழக்கூடாது. அப்போ தான் உங்களோட கால் போடுறதுக்கு அழகாக வரும். குட்டி குட்டியாக சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ரைட் சைடில் ஒரு அமுக்கி கொடுத்துருங்க, ரெண்டாவது லெஃப்ட் சைடு, அவ்வளோதான். திருப்பி ஒன்று ஒன்றா இதே மாதிரி நம்ம தொட்டு தொட்டு பார்த்து பண்ணுனா சூப்பராக வரும். அங்கங்கே ஷேப்பு கொஞ்சம் இதுவாகிறது காரணம் வந்து நம்ம மேடையில் தான் போட்டுட்ருக்கேன். அதனால தான் கீழே போடும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக அழகாக வரும். இப்போ எங்கேயாவது இதுவாக இருந்தால் நீங்கள் ஷேப் சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவெடுத்து விரல் மாதிரி அழகாக வச்சுருங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டிங்கன்னா போதும், செம்ம சூப்பரான கிருஷ்ணரோட கால் அழகாக வந்துருச்சு. இந்த கிருஷ்ணர் பாதம் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.